கணபதி மாட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் அதை பார்த்துட்டு கால் பண்ணலாம். நீங்கள் அந்த வீடியோ பதிவில் விற்பனைக்கு பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பல் தலையீத்து கன்று ஈனி எட்டு நாட்களான ஒரு சாஹிவால் கிராஸ் மாட்டோட விற்பனை பற்றி பார்க்க போகிறோங்க. மாட்டோட டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா கெடேரி கன்று ஈனி இருக்குங்க. கன்று ஈனி எட்டு நாட்கள் ஆகுது. கன்று சுழி சுத்தமாக இருக்குது. மாட்டுக்கு சாணத்தில் ஒரு சுழியும் சாணத்துலேருந்து பின்னாடி தள்ளி வலதுபுறம் ஏறுபுறம் சொல்லியிருக்குங்க. முன்பாடியோ பின்பாடியோ கிடையாது. ஒன்றுக்கு பின் ஒன்று சொல்லி கிடையாதுங்க. சாணத்தில் திமிலுக்கு பின்னாடி சாணத்தில் ஒரு சுழி, சாணத்துலேருந்து தள்ளி வலதுபுறம் ஏறுபுறான்னு சொல்லி தாங்க இருக்குது. இறங்குபுறான்னு சொல்லியும் கிடையாது. மாட்டை பொறுத்த வரைக்கும் நாலு காம்புலையும் தெளிவாக பால் வரும். கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கலாங்க. தலையீத்து நாலு பல்லுக்கே மாடு ஹெவி சைஸில் இருக்குங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கறவைக்கு உட்காந்துட்டோம் அப்படின்னா நம்ம கறந்து முடிக்கிற வரைக்கும் வச்ச காலை எடுக்காமல் நிற்குங்க. அந்தளவுக்கு பொறுமையான குணம். தலையீத்துலேயே நல்ல குணமனத்தில் இருக்குது. தற்போதைய கதவு திறன் கன்றின்னு எட்டு நாட்கள் தாங்க ஆகுது. பன்னெண்டு டு பதினொன்று டு பன்னெண்டு லிட்டர் பால் கறந்துட்டு இருக்கு ஒரு நாளைக்கு. ஒரு அதிகபட்ச கறவை திறன்னா பதினாலு டு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கறக்குங்க. அந்த அளவுக்கு மாடு கிணத்துல இருக்குது. நாலு பல்லுக்கு ஹெவி சைஸில் இருக்குது. இன்னும் ஆறு பல் எட்டு பல் சேரும் போது மாடு பெரிய மாடாக வந்து நிற்கும். கறவை திறனும் உங்களுக்கு பதினேழு டு இருபது லிட்டர் வரைக்கும் டச் ஆகும். உங்களுக்கு மூணாம் நீத்து நாலாம் நீத்துலாம் போகும்போது ஒரு நாலு பல் தலையீத்தில் ஹெவி சைஸில் கெடேரி கண்ணோட ஒரு மாடு வேணும் அப்படின்னா மாடை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. கறவை திறனும் ஒரு பதினாலு பதினஞ்சு லிட்டர் வரும் அப்படின்னா அந்த மாடை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். நாலு காம்பும் பூங்காம்பு லேடிஸ் வேணாலும் கறந்துக்கலாம். குணமனத்தில் தங்கமான மாடுங்க. வச்ச காலை பின்னுக்கு எடுக்கவே எடுக்காது. கறந்து முடிக்கிற வரைக்கும் நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே பிடிச்சிக்கலாம். மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் குறிப்பிட்டிருக்குங்க. மாடு இருக்கக்கூடிய இடம் கோவை மாவட்டம் காளப்பட்டி கணபதி கேட்டில் ஃபார்மில் மாடு இருக்குங்க. மாடு வேணுக்கூடிய நண்பர்கள் நீங்கள் நேரில் வந்து பார்த்து கறந்து பார்த்து செலக்ட் பண்ணிட்டு போகலாம். மாட்டோட விற்பனை விலை ஐம்பத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. நாலு பல் தலையீத்து கன்று ஈனி எட்டு நாட்கள் ஆகுது. கெடேரி கன்று ஈனி இருக்குது. கன்று சுழி சுத்தமாக இருக்குங்க. மாட்டுக்கு ஒரே ஒரு சுழி ஏறுபுறான் சுழி மட்டும் இருக்குது. ஒரு பதினாலு லிட்டர் கறவையில் பதினஞ்சு லிட்டர் கறவையில் ஒரு சாஹிவால் கிராஸ் வேணும் அப்படின்னா அந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணலாங்க. ஒரு eighty to ninety percentage Sahiwal உடம்புல சாஹிவால் தொப்புள் கூடி தலையில் தான் உளுந்துருக்கு. ஒரு டென் பர்சன்டேஜ் தான் கிராஸ் வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் அதை பார்த்துட்டு கால் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.